DINDIGUL மாவட்டம் ஒட்டன்சத்திர தாலுகா தொம்பப்பட்டிங்கிற ஒரு கிராமத்துல இருக்கக்கூடிய செங்கல் சூளை, தேவி செங்கல் சூளை, அந்த செங்கல் சூளையில வேலை பார்க்கக்கூடிய ஒரு நபர் தான் இந்த 23 வயது கூடிய ஒரு நபர். இந்த நபர் வந்து அங்க என்ன பணி செய்யறாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, அங்க இருக்கக்கூடிய கணக்கு வழக்குகளை பார்த்துட்டு கணக்கு பிள்ளையா வேலை செஞ்சுட்டு இருந்திருக்காங்க. அப்போ அங்க இருக்கக்கூடிய வடமாநில இளைஞர்கள், அதாவது அங்க பணிபுரியக்கூடிய வடமாநில இளைஞர்கள் வந்து நிறைய அங்க இருக்காங்க அப்படின்னு சொல்லப்படுது. அவங்களுக்கும் இவங்களுக்கும் என்ன பிரச்சனை அப்படின்னு இரண்டு விதமாக சொல்லப்படுது. முதல் பிரச்சனை என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த வடமாநில இளைஞர்கள் அங்க இருக்கக்கூடிய செங்கல்களை வந்து ஏற்றி இறக்கு இடத்துல பணம் கேட்பதாக ஒரு புகார் இருந்திருக்கு. இதை தெரிஞ்சுக்கிட்ட அந்த கணக்கு பிள்ளையான இந்த 23 வயதை உடைய அந்த நபர் வந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா, நீங்க இந்த மாதிரி பண்றது தவறான செயல், இதனால நம்ம செங்கல் சூளைக்கு கெட்ட பெயர் உருவாகும் அப்படின்னு ஓனர்கிட்ட வந்து சொன்னதாக சொல்லப்படுது. அதனால இவங்க வடமாநில இளைஞர்களுக்கும் இந்த நபருக்கும் பலமுறை வந்து வாக்குவாதமும் வந்து அடிப்படை சண்டை வர்ற அளவுக்கு நடந்திருக்கு. இதை தெரிஞ்சுக்கிட்டா அவங்க அப்பா அம்மா என்ன பண்ணியிருக்காங்க, இந்த தமிழ் பையனுடைய அப்பா அம்மா என்ன பண்ணியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, அந்த ஓனர்கிட்ட போயிட்டு சொல்லியிருக்காங்க, இந்த மாதிரி என்னுடைய பையனுக்கு இங்க ஆபத்து இருக்கு, தயவுசெய்து வேற ஏதாச்சும் ஒரு பணிக்கு மாட்டுங்க அப்படின்னு சொன்னதுக்கு, அந்த செங்கல் சூளைக்கு நிறைய இடத்துல வந்து செங்கல் சூளைகள் வந்து இருக்கு. அதன் அடிப்படையில கோவையில இருக்கக்கூடிய ஒரு செங்கல் சூளைக்கு அனுப்பிச்சு வச்சிருக்காங்க. அங்க இருக்கக்கூடிய கோவை செங்கல் சூளையில பணி புரிஞ்சுக்கிட்டு இங்க இருந்து அங்க மாறிட்டாங்க அந்த தமிழ் பையன். அங்க போயிட்டு அங்க வேலை செஞ்சு அங்க இருந்துட்டு இருக்கும் பொழுது தன்னுடைய கிராமத்துல ஊர் திருவிழா வந்திருக்கு. அந்த திருவிழாவை முடிக்கிறதுக்காக, திருவிழாவை பார்க்கறதுக்காக ஊருக்கு வந்த அந்த 23 வயதை உடைய இளைஞர், தமிழ் இளைஞர் என்ன பண்ணிருக்காங்கன்னா, தன்னுடைய ஓனர் வந்து ஏதோ ஒரு ஜாமான் வந்து வாங்கிட்டு வந்து செங்கல் சூளையில, பழைய செங்கல் சூளையில போய் கொடுக்கணும் வைக்கணும் அப்படின்னு ஏதோ சொல்லியிருக்காங்க. அதன் அடிப்படையில அந்த ஜாமானை வாங்கிட்டு பழைய செங்கல் சூளையில இரவு நேரத்துல ஈவினிங், அதாவது ஒரு மாலை நேரத்துல ஒரு 6, 6, 7 அந்த மணிக்குள்ள போயிருக்காங்க. போயிட்டு அவரும் அவருடைய நண்பர் ஒருவரும் வந்து போயிருக்காங்க. அந்த இடத்துல போயிட்டு எங்கடா வீட்டுல ஆளை காணுமே அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அப்பா அம்மா ஃபோன் அடிச்சு கேட்கும்போது கிட்டத்தட்ட ஒரு குறிப்பிட்ட டைம், ஒரு குறிப்பிட்ட மணி நேரம் வந்து இது தொடர்புல தான் இருந்திருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஃபோன் எடுக்கல. அப்புறம் காலையில போய் பார்த்தா அந்த இடத்துல மரம் ரொம்ப கொடூரமா மண்டையில கண்ணுலாம் வந்து ரொம்ப வெளில பிதுங்கி வந்துருச்சு. அந்த மாதிரி அடிச்சு கொடூரமா அனாதையா, அது எப்படின்னா ஒரு ஒரு வெட்ட வெளியில அப்படியே அனாதையா இறந்து கிடக்குறாங்க.
இது வந்து அவங்க பெற்றோர்கள் என்ன சொல்றாங்கன்னா, இப்போ இதுவரை நான் சொன்ன கருத்தை வந்து அவங்க பெற்றோர்கள் கருத்து. பெற்றோர் இந்த மாதிரி தான் நடந்திருக்கு, இந்த மாதிரிலாம் நம்ம சிக்கலை சந்திச்சான் அப்படின்னு அவங்க பெற்றோர் சொல்லக்கூடிய கருத்து. ஆனா இப்போ காவல்துறை என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, ஒரு முதல் கட்ட விசாரணையில வெளிவந்தது என்ன காவல்துறையால அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த தமிழ் இளைஞன் வந்து வடமாநில பெண்ணை வந்து ஒரு 16 வயதை உடைய ஒரு பெண்ணை வந்து காதலிச்சதாக சொல்லப்படுது. அந்த பெண்ணு வந்து காதலிச்சிட்டு இருக்காங்க, பேசிட்டு இருக்காங்கன்னு சொல்லிட்டு தான் அந்த செங்கல் சூளையிலிருந்து வேற செங்கல் சூளைக்கு மாற்றப்பட்டார் அப்படின்னு ஒரு தரப்பினர் வந்து சொல்றாங்க. அப்படி மாத்திட்டு அங்க போயிட்டு வேலை பார்த்துட்டு இருக்கும்போது திருப்பி ஊருக்கு வரும்போது அந்த பெண்ணை சந்திக்க தான் போயிருக்காங்க. அந்த பெண்ணை சந்திச்சு பேசிட்டு ஒரு ரூம் அறைக்கு வந்து போயிருக்காங்க. ஒரு கேமரா ஃபுட்டேஜ் வந்து இப்போ காவல்துறை வந்து அங்க இருக்கக்கூடிய கேமரா ஃபுட்டேஜை வந்து வெளியிட்டதுல என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவங்க இந்த தமிழ் இளைஞர் வந்து அந்த வடமாநில பெண்ணோட ஒரு அறைக்கு வந்து போயிட்டு வராங்க. அறைக்கு போகும்போது இருவரா போறாங்க, வரும்போது அந்த பெண் மட்டும்தான் வராங்க. இதன் அடிப்படையில இவங்க சொல்றது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த காதல் விவாகரத்துலதான் இந்த மாதிரியான ஒரு அடிபுடி சண்டையில கொண்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லப்படுது. இந்த காவல்துறை விசாரணை நடத்திக்கிட்டு தான் இருக்காங்க. இன்னும் என்ன திடுக்கிட தகவல் வரும் அப்படிங்கிறது தெரியல. வடமாநில இளைஞர்கள் இந்த தமிழகத்துல வந்து எவ்வளவோ மோசமான சூழ்நிலையில ஒவ்வொரு நாளும் ஏதாவது ஒரு அசம்பாவிதம் பண்ணிக்கிட்டு தான் இருக்காங்க. சிறுமிகளை பாலியல் வன்கொடுமை பண்றது, காவல்துறை அதிகாரிகளை மொத்தமா ஒரு திருப்பூர்ல இப்பதான் நடந்துச்சு. திருப்பூர்ல ஒரு காவல் அதிகாரிகளை வந்து அந்த அளவுக்கு குச்சால அவ்வளோ கொடூரமா அடிச்சுதாக்குனாங்க. நிறைய இடத்துல தமிழ் மக்களை அவ்வளோ கொடுமை பண்றாங்க. நிறைய நடக்குது. வடமாநில இளைஞர்கள் அவங்க வட மாநிலங்கள்ல இருக்கக்கூடிய அந்த கட்டமைப்பு இல்லாம அங்க எப்படி அவங்க வாழ்வாங்களோ அதே கட்டமைப்புல இங்க வாழணும் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்காங்க. இங்க தமிழகத்துல கஞ்சா, அடிதடி இந்த மாதிரியான வழக்குகளை பதிவு செய்து பல வாலிபர்கள் வந்து காலு கை இந்த மாதிரிலாம் உடைச்சிட்டு இருக்காங்க. ஆனா இந்த மாதிரியான வட மாநில இளைஞர்கள் தவறு செய்த முற்றிலும் நம்ம தவிர்க்க வேணும் அப்படின்னா அடிச்சு காலு கையெல்லாம் காவல்துறைகள் உடைத்தால் மட்டும்தான் இந்த வட மாநில இளைஞர்களுக்கு ஒரு அச்சம் வரும் தமிழகத்துல. தமிழகத்துல இந்த மாதிரி ஒரு தவறுகள் நம்ம செய்யணும் அப்படின்னா இந்த மாதிரியான விளைவுகள்லாம் அங்க நடக்கும் அப்படிங்கிறத அவன் தெரிஞ்சுதான் வாழணும் இந்த இடத்துல. வடமாநில இளைஞர்கள் தன்னுடைய தமிழகத்துல வேலையை நோக்கி தான் வராங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. தமிழகத்துல வட மாநிலங்கள்ல வேலைகள் நிறைய கிடப்பது கிடையாது. மக்கள் தொகை அதிகம், அதிகமா அவங்க கல்வியை நோக்கி பயணிக்கிறது கிடையாது. வேலையை நோக்கி பயணிச்சு சிறு வயதிலேயே கல்யாணம் பண்ணிட்டு இந்த மாதிரியான இதுலதான் வந்து அமைஞ்சிட்டு இருக்காங்க. அதனால அவங்களுக்கு சரியான ஒரு இதுக்கு தெரியாது. குடும்பம்னா என்ன, அன்பு என்ன, பாசம் என்ன, உறவுனா என்ன, உணர்வுகள்னா என்ன, இதெல்லாம் சுத்தமா தெரியாது. சும்மா இயல்பான ஒரு வாழ்க்கையை வாழ்ந்துட்டு மரணிக்கக்கூடியவர்கள் தான் வடமாநில இளைஞர்கள் பலர். சிலரை வந்து நல்ல முறையில வாழ்க்கை முறைகளை உயர்த்தி தரம் ஒரு கல்வி தகுதியை உயர்த்தி பல பேர் இருக்காங்க.
இந்த தமிழகத்தோட சட்டத்திட்டங்களை உணர்த்த வேண்டும் அப்படின்னா வடமாநில இளைஞர்களை, தப்பு செய்யக்கூடிய வடமாநில இளைஞர்களை அடித்து காலை உடைப்பதில் எந்த வகையிலும் தப்பு கிடையாது. இந்த கொலையில உண்மையாகவே வடமாநில இளைஞர்கள் ஒரு 5 பேர் வந்து சேர்ந்து கொன்றதாக வந்து சொல்லப்படுது. கண்டிப்பாக அந்த மாதிரியான ஒரு சூழ்நிலை இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக காவல்துறை அவர்களும் மற்றும் இந்த அரசும் தக்க நடவடிக்கை எடுத்து இதற்கான தண்டனையை வந்து வாங்கி தருமாறு.